வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள். வாசிப்பவர் புஷ்பகலா பிரபாகரன். இன்றைய பிரதான செய்திகள். புலம்பெயர் மக்களை நாடு கடத்தும் நடவடிக்கையை மீண்டும் தொடங்கிய ஜெர்மனி. சுவிட்சர்லாந்தில் புலம்பெயர்ந்தோரை பணிக்கு அமர்த்தும் நிறுவனங்களுக்கு வரி. france ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரான் பதவிக்கு ஆபத்து. பிரித்தானியாவில் பல வீடுகளில் பற்பசை பல் துலக்கி இல்லை, அதிர்ச்சி அளிக்கும் தகவல். கனடா எல்லை வழியே அமெரிக்காவுக்குள் நுழையும் இந்தியர்கள் தொடர்பில் வெளியான தகவல். தொடர்வது விரிவான செய்திகள். ஜெர்மனியில் குற்றவாளி என உறுதி செய்யப்பட்ட ஆப்கானிஸ்தான் நாட்டவர்களை நாடு கடத்தும் நடவடிக்கை தொடங்கியுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தலிபான்கள் ஆட்சியை கைப்பற்றிய பிறகு மனித உரிமைகள் தொடர்பான அச்சுறுத்தல் காரணமாக ஆப்கானிஸ்தானுக்கு நாடு கடத்தும் நடவடிக்கையானது german நிர்வாகத்தால் நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த வாரம் உள்ளூர் விழா ஒன்றில் கத்தியால் தாக்கப்பட்ட சம்பவம் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியதுடன் தாக்குதல்தாரி I S ஆதரவாளர் என்பது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. நாடு கடத்தும் நடவடிக்கைகளை மீண்டும் மீண்டும் முன்னெடுக்க வேண்டும் என்ற அழுத்தம் கூட்டணி அரசாங்கத்திற்கு ஏற்பட்டது. மேலும் ஜூன் மாதம் german police அதிகாரி ஒருவரை ஆப்கான் நாட்டவர் கொலை செய்துள்ளதும் அரசாங்கத்தை சிக்கலில் தள்ளியுள்ளது. இந்த நிலையில் கடந்த வியாழக்கிழமை அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ள அரசாங்கம் புலம்பெயர் கொள்கைகள் கடுமையாக்கப்படும் என்றும் நாடு கடத்தும் நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. இதன் முதற்கட்ட நடவடிக்கையாக மிக மோசமான குற்றவாளிகள் என உறுதி செய்யப்பட்ட இருபத்தி எட்டு ஆப்கானிஸ்தான் நாட்டவர்கள் வெள்ளிக்கிழமை நாடு கடத்தப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் ஆப்கானிஸ்தான் மட்டுமன்றி சிரியா நாட்டவர்களையும் குற்றவாளிகள் என உறுதி செய்யப்பட்ட நிலையில் நாடு கடத்தும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அரசாங்கம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் புலம்பெயர்ந்தோரை பணிக்கு அமர்த்தும் நிறுவனங்களுக்கு புலம்பெயர்தல் வரி ஒன்றை விதிக்க அரசியல் கட்சி ஒன்று யோசனை முன்வைத்துள்ளது. சுவிட்சர்லாந்தின் த லிபரல்ஸ் கட்சி தலைவரான பியூர்காட் என்பவரே இந்த யோசனையை முன்வைத்துள்ளார். சுவிட்சர்லாந்துக்கு திறன்மிகு பணியாளர்களை வெளிநாடுகளிலிருந்து கொண்டு வருகின்றது. அவர்களால் சுவிஸ் பொருளாதாரத்திற்கும் நன்மை ஏற்படுகின்றது. அதே நேரத்தில் அதிக அளவில் சுவிட்சர்லாந்துக்கு வெளிநாட்டவர்கள் வரும்போது அவர்களால் நாட்டுக்கு செலவும் ஏற்படுகிறது என்கின்றார் பியூர்காட். ஆகவே அதற்கேற்ப வெளிநாட்டவர்களை பணிக்கு அமர்த்தும் சுவிஸ் நிறுவனங்கள் அவர்களுக்கு புலம்பெயர்தல் வரியொன்றை விதிக்க வேண்டும் என்கின்றார். அத்துடன் நம் நாட்டு பிள்ளைகள் மருத்துவத்துறையில் கல்வி கற்பதற்காக நுழைவதற்கு கஷ்டப்படுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கூறும் அவர், வெளிநாட்டிலிருந்து நாற்பது சதவீத மருத்துவர்களை மட்டும் கொண்டு வர வேண்டும் என்றும் கூறியுள்ளார்.
france ஜனாதிபதி நாடாளுமன்றத்தை கலைத்துவிட்டு தேர்தல் அறிவித்தார். ஆனால் தேர்தல் முடிந்த பிறகும் புதிய பிரதமரை முடிவு செய்ய அவர் மறுத்து வருகின்றார். ஆகவே ஜனாதிபதிக்கு எதிராக குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கும் நடவடிக்கையை இடதுசாரியினர் துவக்கியுள்ளார்கள். france தேர்தலில் இடதுசாரி கூட்டணி அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றுள்ளது. அக்கட்சி லூயிசி என்னும் பெண்ணை பிரதமர் வேட்பாளராக முன்னிறுத்தியுள்ளது. ஆனால் அவரை பிரதமராக ஏற்க ஏற்க மெக்ரான் மறுக்கின்றார். பிரதமர் தேர்வு செய்யப்படாததால் france அரசியலில் பெரும் குழப்பம் நிலவுகிறது. இந்நிலையில் தாங்கள் முன்னிறுத்திய வேட்பாளரை ஏற்க மறுக்கும் மெக்ரான் அதிகார துஷ்பிரயோகம் செய்வதாக குற்றச்சாட்டியுள்ளனர் இடதுசாரியினர். ஜனாதிபதிக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கும் நடவடிக்கையை துவக்கியுள்ளார்கள். அதனால் மெக்ரோன் பதவிக்கு ஆபத்து ஏற்படுமா என்னும் கேள்வி எழுந்துள்ளது. பிரித்தானியாவில் சுமார் நாலு புள்ளி ரெண்டு மில்லியன் வயது வந்தோர் அடிப்படை விடயமான பற்பசை பல் துலக்கி இல்லாமல் கஷ்டப்படுகின்றார்கள் என்னும் தகவல் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விலைவாசி உயர்வு காரணமாக தவிர்க்க முடியாதவையாகிய மின் கட்டணம், உணவு ஆகிய பொருட்களுக்கு செலவு செய்வதற்காக பற்பசை, பல் துலக்கி போன்ற விடயங்களை பல குடும்பங்கள் தவிர்க்கின்றனவாம். இந்நிலையில் குழந்தைகள் நல மருத்துவரான டாக்டர் ஜுலினா பல குடும்பங்களில் ஒரே ஒரு பல் துலக்கியை மொத்த குடும்பமும் பயன்படுத்துவதை அறிந்து அதிர்ச்சி அடைந்ததாக தெரிவித்துள்ளார். என்னால் இயன்றவரை இலவசமாக பற்பசை மற்றும் பல் துலக்கிகளை வழங்குகின்றேன் என்றும் டாக்டர் ஜூலியா கூறியுள்ளார். பற்பசை போன்ற அத்தியாவசியமான விடயங்கள் கிடைக்காததால் இங்கிலாந்தில் சில இடங்களில் இரண்டில் ஒரு ஐந்து வயது குழந்தைக்கு பற்களில் பிரச்சனை உள்ளது என்கின்றார். அது பிள்ளைகள் வளர்ந்தாலும் அவர்கள் வாழ்க்கை முழுவதையும் பாதிக்கும் என்றும் கூறும் டாக்டர் ஜூலியா, நம்மில் பலர் பற்பசை மற்றும் பல் துலக்கிகளை அலட்சியமாக பயன்படுத்துகின்றோம். ஆனால் அதை கூட சிலரால் வாங்க இயலவில்லை என்பது மோசமான விடயம் என்கின்றார். கனடா எல்லை வழியே அமெரிக்காவிற்குள் சட்டவிரோதமாக நுழையும் இந்தியர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக அமெரிக்க எல்லை பாதுகாப்புத்துறை புள்ளி விவரங்களில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரி தொடக்கம் ஜூன் காலகட்டத்தை ஒப்பிடுகையில் நடப்பாண்டு இதே காலகட்டத்தின் எண்ணிக்கை நாற்பத்தி ஏழு வீதம் அதிகரித்துள்ளது. கடந்த ஜூனில் மட்டும் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு இந்தியர்கள் சட்டவிரோதமாக உள்நுழைந்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். குறித்த எண்ணிக்கை ஒவ்வொரு ஆண்டும் படிப்படியாக அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோதமாக அமெரிக்காவில் நுழையும் இந்தியர்களின் எண்ணிக்கை ஆண்டிற்கு ஆண்டு அதிகரிப்பதால் கண்காணிப்பும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக அமெரிக்க எல்லை பாதுகாப்புத்துறை தெரிவித்துள்ளது. இத்துடன் இன்றைய ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகள் நிறைவடைகின்றன. நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம hollandtamilan வலையொலிய லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
பாய்.
பாய்.